Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே பயனுள்ள வீடியோ தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய பேருக்கு மூட்டு வலி பிரச்சனை இருக்குங்க. முக்கியமாக வயசானவங்களுக்கு ரொம்பவே இருக்கும். நடக்கவும் மாடிப்படி ஏறவும் ரொம்பவே சிரமப்படுவாங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் மூட்டு வலியை ஒரே ஒரு பொருளை வச்சு எப்படி நிரந்தரமாக சரி செய்யலாம் அப்படிங்கிறது தான் நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி இந்த ரெமடிக்கு நான் எடுத்திருக்கிற முக்கியமான அந்த ஒரே ஒரு பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க, முடக்கத்தான் கீரை. முடக்கு அறுத்தான் கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த கீரையில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. முக்கியமாக நம்ம எலும்பு தேய்மானம், மூட்டு வலி பிரச்சனைகளுக்கு இந்த கீரை நமக்கு ரொம்பவே பயனளிக்கக்கூடியதாக இருக்குங்க. இந்த கீரை நம்ம ஊர்கள்லேயே சாதாரணமாக கிடைக்கிதுங்க. இதுலேருந்து நான் ஒரு கட்டு வந்து வாங்கியிருக்கேன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 20 ரூபா தாங்க. இதை நம்ம சுத்தம் செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ இது மூலமாக நம்ம மூட்டு வலியை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் இடையில இடையில சொல்கிற விஷயம் வந்து உங்களுக்கு புரியும். ஃபஸ்ட்டு இதில் நம்ம ரெடி பண்ண போகிறது மூட்டு வலிக்கான ஆயிலுங்க. அதுக்கு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இரும்பு கடாய் இருந்தால் நீங்கள் அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஆயில் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் நம்ம சுத்தம் செஞ்சு வச்சுருக்க முடக்கத்தான் கீரையில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்க்கும் போது கொஞ்சம் வெடித்து பொரிய ஆரம்பிக்குங்க. அதனால் கொஞ்சம் பார்த்து கவனமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து சிம்மிலே வச்சுருங்கங்க. ஒரு 10 நிமிஷம் இந்த கீரை வந்து நல்லா அந்த ஆயிலில் பொரிஞ்சு இதோட எண்ணெயோட கலர் வந்து மாறி வர ஆரம்பிக்குங்க. அந்த அளவுக்கு நம்ம இதை பொரிய விட்டுக்கணும். அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, சிம்லேயே இருக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். அந்த கீரையெல்லாம் நல்லா மொறு மொறுன்னு ஆயிருக்கு. இதுக்கப்புறம் வந்து ரொம்ப கருக விட்டுறக்கூடாதுங்க கீரையை. அப்புறம் அதோட சத்துக்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்காம போயிடும். இந்த அளவுக்கு வந்த பிறகு நம்மளுக்கு எண்ணெயோட கலர்லாம் மாறினதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை முழுமையாக ஆற விடக்கூடாதுங்க. இது வந்து கொஞ்சம் வெது வெதுப்பான சூடு இருக்கிறப்ப நம்ம இதை வடிகட்டிடணும். வடிகட்டுறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே இந்த மாதிரி காட்டன் துணி வச்சுட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம ஆயிலை சேர்த்து வடிகட்டிடலாம். ஆயில் வந்து கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து கவனமாக வடிகட்டிக்கோங்க. இப்போ இந்த வடிகட்டினா அந்த கீரை இருக்குது பாருங்கள், அதையுமே வந்து நம்ம வேஸ்ட்டு பண்ண வேணாங்க. அதை வச்சு நான் அடுத்தது வந்து நான் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த மாதிரி கரண்டியை வச்சு லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டு வடிகட்டி விட்டுக்கோங்க. ஏன்னா வந்து ஆயில் சூடாக இருக்கிறதுனால நம்ம கைகளை வச்சு பிழிஞ்சு எடுக்க முடியாது. இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நம்மளோட மூட்டு வலி ஆயில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து நீங்கள் ஏதாவது தைலம் பாட்டிலில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைனா கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இந்த மூட்டு வலி ஆயிலை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நான் அடுத்தடுத்து சொல்கிறேன்.
ஒரு சின்ன பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து அடுப்பை வந்து ஆன் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து ஹீட் பண்ணிடுங்க. அதாவது கை பொறுக்கிற சூடு அளவுக்கு இது ஹீட் பண்ணிட்டு வந்துடலாம். மஞ்சத்தூள் சேர்த்து ஹீட் பண்ணணுங்க. இப்போ இதை வந்து நம்ம எங்கே வலி இருக்கோ, கால்களில் மூட்டுகளில் எங்கே வலி இருக்கோ அங்கே வந்து இதை அப்ளை பண்ணிக்கணுங்க. அதாவது நம்ம இந்த ஆயில் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம எப்போல்லாம் வந்து அப்ளை பண்ணுறோமோ அப்போ வந்து இந்த ஆயிலை ஹீட் பண்ணிவிட்டு அதில் மஞ்சத்தூள் சேர்த்து இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிக்கணுங்க. கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டில் வந்து நம்ம அப்ளை பண்ணும் போது தான் அதோட சத்துக்கள் வந்து உள்ளே இறங்கி நமக்கு அந்த வலியை வந்து போக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கை பொறுக்கிற சூடு அளவுக்கு இந்த மாதிரி முட்டிகளில் வந்து தேய்ச்சிக்கலாங்க. முட்டி வலி இருக்குன்னா முட்டிகளை வந்து இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் வந்து மசாஜ் கொடுக்குற மாதிரி தேய்ச்சி விடுங்க. ரொம்ப வந்து அழுத்தம் கொடுத்தெல்லாம் தேய்க்கக்கூடாதுங்க. லைட்டாக தான் வந்து தேய்ச்சி விடணும். இந்த மாதிரி ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா மசாஜ் கொடுத்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு இதுக்கப்புறம் வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் இருக்குது பாருங்கள், அதை வந்து இது மேலே வச்சு அப்படியே வந்து ஒட்டி விட்டுடலாங்க. ஒட்டி விட்டுட்டு இதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு டேப் இருந்தால் அதை போட்டு வந்து சுற்றி வச்சிடலாம். ஏன்னா இந்த மாதிரி நம்ம நைட் டைமில் செஞ்சுட்டு படுக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு இன்னுமே நல்லாவே ரிசல்ட் கிடைக்குங்க. ஏன்னா நம்ம பெட்டில் வந்து படுக்கும்போது அது மஞ்சள் கரை வந்து ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி சுற்றி வைக்கிறோம். அப்படி எனக்கு நைட் டைமில் செய்ய டைம் இல்லை அப்படிங்கிறவங்க வந்து நீங்கள் பகல் டைமில் அந்த ஆயிலை மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுறலாங்க. நீங்கள் நைட் டைமில் செய்கிறதா இருந்தால் மட்டும் நீங்கள் இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் அந்த டேப் போட்டு சுற்றி வச்சுக்கலாம். மற்றபடி பகல் டைமில் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து தேவைப்படாதுங்க. இந்த ஆயிலை நீங்கள் தினமுமே யூஸ் பண்ணிக்கிட்டு வாங்க, உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். பெரியவங்க வயசானவங்க மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு கூட ஸ்கூல் போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கால்லாம் வந்து வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. முக்கியமாக என்னோடய பசங்களுக்கு அந்த பாதம் அந்த இந்த சைடு இருக்குது பாருங்கள், இங்கே தான் வந்து வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் இந்த ஆயில் வந்து அப்ளை பண்ணலாங்க. அடுத்து நம்ம ஃபஸ்ட்டு அந்த எண்ணெயை வடிகட்டி வச்சுருந்தோம் பாருங்கள், அதை நம்ம வேஸ்ட்டு பண்ண வேணாம்னு சொன்ன பாருங்கள். அதை வந்து இந்த மாதிரி வலி உள்ள இடங்களில் வந்து லைட்டாக அந்த சூடு பண்ண எண்ணெயை தொட்டு தொட்டு இந்த மாதிரி ஒத்தடம் கொடுக்கலாங்க. இந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வலி வந்து உடனே குறையுங்க. நல்லாவே வந்து ரிசல்ட் கொடுக்கும் இது. இதை வந்து நம்ம தூக்கி போடாமல் எண்ணெய் வந்து ரெடி பண்ணுற அன்னைக்கு இதை நம்ம தூக்கி போடாமல் கால்களுக்கு வந்து வலி உள்ள இடங்களுக்கு இந்த மாதிரி ஒத்தடம் கொடுத்துக்கலாங்க. அடுத்து மூட்டு வலி நிரந்தரமாக குணமடைகிறதுக்கு நம்ம வெளியில் மட்டும் அதை பயன்படுத்தாமல் உள்ளே நம்ம சாப்பிட்ற உணவுகளையும் அதை நம்ம சேர்த்துக்கணுங்க. அப்படி சேர்க்கும் போது மட்டும்தான் நம்மளுக்கு ரொம்பவே சீக்கிரமாக மூட்டு வலி வந்து இருந்த இடமே தெரியாமல் போயிருங்க. அதுக்கு நான் இன்றைக்கி 2 ஃபுட் ஐட்டம்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்புங்க. சூப்புக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுட்டு நல்லெண்ணெய் சூடானதும் அதில் மெழுகு ஜீரகத்தை கொஞ்சமாக இடித்து சேர்த்துருக்காங்க. மெழுகு ஜீரகம் சேர்த்ததுக்கப்புறம் வெங்காயம் தக்காளியாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்து அதையுமே வதக்கி விட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் கிடச்சா நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து பெரிய வெங்காயம் தான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருந்த கீரையை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையுமே நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் வந்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை 5 மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. மூடி போட்டுறக்கூடாதுங்க. மூடி போடாமல் தான் கொதிக்க வைக்கணும். எப்போவுமே கீரை வகைகள் சமைக்கும் போது அதை மூடி போட்டு வேக வைக்கக்கூடாதுங்க. இப்போ இந்த சூப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே ஹெல்த்தியான முடக்கத்தான் கீரை சூப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து கசக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. அதெல்லாம் கசக்கவே கசக்காதுங்க. நான் சொன்ன இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி சூப்பு வந்து செஞ்சு குடிச்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயம் உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான சூப்புங்க இது. முக்கியமாக வந்து மூட்டு வலிக்கு ரொம்பவே சிறந்த சூப்பாக இருக்குங்க. இது வீக்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம செய்ய போகிறது பார்த்திங்கன்னா துவையலுங்க. அதுக்கு நான் வந்து ஒரு பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இதில் வந்து உளுத்தம் பருப்பும் கடலை பருப்பும் சேர்த்துக்கிறேங்க. நான் வந்து கருப்பு உளுத்தம் பருப்பும் கடலை பருப்பும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெள்ளை உளுத்தம் பருப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் வந்து நல்லா பொரிய விட்டுக்கலாங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ இதில் காஞ்ச மிளகாய், புளி, பூண்டு இது மூணுத்தையும் சேர்த்து மறுபடியும் லைட்டாக வதக்கிக்கலாங்க. இது கூட ஒரு சின்ன துண்டு அளவுக்கு தேங்காய் வந்து கீரி சேர்த்துருக்கேன். அதையுமே லைட்டாக வதக்கி விட்டுட்டு கடைசியாக வந்து நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருந்த அந்த முடக்கத்தான் கீரையை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கோங்க. இந்த துவையலுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இந்த கீரை வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போது சத்தான முடக்கத்தான் கீரை துவையலும் ரெடி ஆயிடுச்சுங்க. அரைச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இதை வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் லிக்விடாக சேர்த்து கடுகு கருவேப்பிலை தாளித்து சட்னி மாதிரி கூட இட்லி தோசை கூட சாப்பிட்டுக்கலாங்க. அதுவுமே உங்கள் விருப்பம்தான். அப்படி இல்லைன்னா இதை வந்து தோசையில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு தோசையாக கூட நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். அதுவுமே நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி சூடான சாதத்தில் இந்த துவையலை சேர்த்துட்டு இது கூட நெய் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு பிசைஞ்சு சாப்பிட போகிறேங்க. ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே சமயம் நம்ம உடம்புக்கு அவ்வளோ சத்துக்களை வந்து இந்த கீரை கொடுக்குதுங்க. இவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்ச கீரையை வந்து தினமும் நம்ம உடம்புல சேர்த்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அப்படி சேர்க்கக்கூடாதுங்க. வாரத்தில் வந்து 2 முறை வந்து இந்த கீரையை வந்து உணவில் சேர்த்துக்கிட்டா போதும். தினமும் வந்து நம்ம சேர்க்குறது வந்து நல்லது இல்லைங்க அவ்வளோவா. அதனால் நீங்கள் வாரம் 2 டைம் வந்து சூப்பாவோ இல்லை துவையலாவோ எதுவாக இருந்தாலுமே வாரம் 2 டைம் வந்து உணவில் சேர்த்துக்கோங்க. மற்றபடி நம்ம ரெடி பண்ண ஆயில் வந்து தினமும் கூடவே நம்ம வெளி யூஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. அது எந்த ஒரு ப்ராப்ளமே இல்லை. இவ்வளோ பெனிஃபிட்ஸ் நிறைஞ்ச இந்த கீரையை உங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா விட்டுறாதீங்க. உடனே வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க. மூட்டு வலிக்கு ரொம்பவே அருமருந்தான கீரைங்க இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன குறிப்புகள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கீரையை நீங்கள் தொடர்ந்து வந்து உணவுலையும் வெளிப்புறத்துலையும் நம்ம சேர்த்து யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மூட்டு வலி இருந்த இடமே தெரியாமல் போயிருங்க. உங்கள் வீட்டில் வயசானவங்களாம் இருந்தாங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இது போல் நிறைய பயனுள்ள வீடியோ தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால். நெக்ஸ்ட் இதே போல் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.